Hello friends, welcome to Jenny Cooks. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குச்சி ஐஸு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி நல்லா சில்லுன்னு நல்லா குளுகுளுன்னு சூப்பரான நம்ம குச்சி ஐஸ் செய்யலாம். குச்சி ஐஸ்லேயே நம்ம சேமியா கலந்து செய்வோம்ல, அந்த மாதிரி ஐஸ் நான் செஞ்சுருக்கேன். இந்த குச்சி ஐஸ் செய்யறதுக்கு வந்து நான் வந்து ஒரு நாலு ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கிரேப்ஸு, ஆரஞ்சு, பொமக்ரேனட், அதுக்கப்புறம் பைனாப்பிள். இப்போ வந்து பைனாப்பிள் வந்து எனக்கு தேவையான அளவு நான் கட் பண்ணி தோல் சீவிட்டு இதை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஜூஸ் அடிச்சுக்கிறேன். பழம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அடித்ததுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சம் துப்பியாக இருக்கும் அடியில், அந்த அதை வந்து ஒரு வடிகட்டு வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வடிகட்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இப்போ மாதுளம்பழத்தை தோல் உரிச்சிடலாம். தோல் உரிச்சிட்டு அதோட முத்துக்களை வந்து ஒரு டைம் அலசிட்டு நம்ம இதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மாதுளம்பழத்தை நல்லா கழுவியாச்சு. இப்போ ஜாரில் போட்டு உங்களுக்கு தேவையான அளவு சுகர், உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம். தேன் கூட சேர்க்கலாம். என்ன சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த தேன் வாசம் அது ஒரு மாதிரி இருக்கும். அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதையும் வடிகட்டி அந்த பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு பழம் வந்து நான் கமலா ஆரஞ்சு சொல்லுவாங்கள்ல, அந்த பழம் எடுத்திருக்கேன். அது நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், கொஞ்சம் சின்ன சின்ன பழமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் அதை எடுத்திருக்கேன். ஒரு நான் ஒரு ஆறு பழம் நான் சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கட் பண்ணிவிட்டு ஜூஸ் எடுத்துக்கோங்க. நல்லா புழிஞ்சிக்கோங்க ஜூஸு. இப்போ பாருங்கள், ஜூஸ் நல்லா புழிஞ்சாச்சு. இதையும் நல்லா வடிகட்டி நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறமா கிரேப்ஸ், இதையும் நல்லா கழுவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு நல்லா இதையும் அரைச்சிட்டு இதையும் நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம நாலு பழத்தோட அந்த பழச்சாறுங்களை வந்து நம்ம பிழிஞ்சு வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம ஐஸ் ரெடி பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ஐஸ் மோல்டு. இது வந்து நான் இதில் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இது நீங்கள் இது வாங்கலைன்னா நீங்கள் டம்ளரில் கூட நம்ம காஃபி டீ குடிப்போம் இல்லையா, அந்த டம்ளரில் கூட நீங்கள் செய்யலாம்.
நான் சேமியா வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு ஜூஸாக இதில் வந்து ஃபுல்லாக அது நிறையிற அளவுக்கு ஊற்றணும். ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம அந்த மூடியை போட்டுடலாம். இப்போ எல்லா ஜூஸையும் அதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயே ஊற்றி வச்சுட்டு
ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறம் இது மூடி போட்டு மூடிடலாம்.
இதில் வந்து சேமியா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஐஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேமியா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் சர்க்கரை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க ஒவ்வொரு ஜூஸ்லேயும். ஏன்னா அந்த உப்பு சுவை வந்து லைட்டாக இருந்ததுன்னா ஐஸ் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் இப்போ இதை ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் இப்போ நான் ஆறு மணி நேரம் நான் வைக்க போகிறேன். ஆறு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்து சூப்பரான குச்சி ஐஸ் சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்கள், வச்சாச்சு. இப்போ ஆறு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இப்போ எடுக்கலாம். பாருங்கள், எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா இதை லைட்டாக கொஞ்சம் டேப் திறந்து விட்டு அப்படியே லைட்டாக வைங்க. அல்லது இல்லைன்னா வார்ம் வாட்டரில் லைட்டாக இப்படி வச்சு வச்சுட்டு எடுத்திங்கன்னா அப்படியே அழகாக வந்துடும். நம்ம சூப்பரான ஹெல்த்தியான குச்சி ஐஸு சேமியா ஐஸு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம சூப்பரான குச்சி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த சம்மருக்கு ஏற்ற சில்லுன்னு நம்ம குச்சி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.